Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படி பார்த்தோம்னா, வீட்டுக்குள்ளே நுழையிறப்போ எந்தெந்த பொருட்கள்லாம் பார்க்கணும். அதாவது வீட்டுக்குள்ளே நுழையும் போது நீங்கள் கரெக்டாக இந்த மங்களகரமான பொருட்கள்லாம் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் செழிப்பாக வந்து பெருகி கொண்டே போகும். சரி, செல்வம் வந்து பெருகி கொண்டே போகிறதுக்கு என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைத்தால் மட்டும்தான் ஒரு வீட்டில் செல்வம் தழைத்து நிற்கும். சரி, இப்போ வீட்டுக்குள்ள நுழையிறப்போ என்னென்ன பொருட்கள் பார்க்கணும்? அந்த காலத்துல பார்த்தோன்னா நிலைவாசல்லையே வந்து கஜலட்சுமி படம் அல்லது விநாயகருடைய படம், இது ரெண்டுத்தையும் அப்படியே செதுக்கி வச்சிருப்பாங்க நிலைவாசல்ல. ஆனா இப்போ ஜென்ரேஷன் மாற மாற அது எல்லாமே காலநிலைகள் மாறி இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட், ஃப்ளாட்டு இந்த மாதிரி ஒரு காமன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து மக்கள் வந்து குடியேறிட்டு இருக்காங்க. ஸோ இதன் காரணத்தினால வந்து கஜலட்சுமி படமோ விநாயகர் படமோ நிலைவாசல்ல வைக்க முடியாம போயிட்டு இருக்கு. ஸோ கஜலட்சுமி படம் விநாயகர் படம்லாம் எதுக்கு நிலைவாசல்ல வைக்கிறாங்க? எப்பயுமே நம்ம அதை பார்த்துட்டு உள்ளே நுழையிறப்போ அந்த வீட்டில் செல்வம் செழிச்சு வளர்ந்து கொண்டே போகணும். அந்த காரணத்துக்காக தான் வந்து அந்த படங்களை வந்து நிலைவாசல்ல வைக்கிறது. சரி, சில பேருக்கு வந்து வீட்டில் மங்களகரமான பொருட்கள் வந்து நிறைஞ்சு இருக்கணும், வீட்டுக்குள்ளே நுழையிறப்போ அதன் மேலே நம்ம பார்வை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அந்த மங்களகரமான பொருட்கள் அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிற டவுட்ஸே நிறையா பேருக்கு இருக்கும். சரி, இப்போ வீட்டுக்குள்ளே நுழையிறப்போ என்னென்ன பொருட்கள் நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன், தொடர்ந்து கேளுங்க. சரி, இப்போ அந்த மங்களகரமான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு வரிசையாக பார்த்துருவோம். முதல் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா மயிலுடைய சிலைகள் அல்லது உருவ படம், ஃபோட்டோவாக வைக்கலாம் மயிலை. ஸோ அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் ஆகட்டும், மங்களகரமாக இருக்கும். வரவேற்பறை ஹாலில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த மயிலுடைய படத்தை வந்து நீங்கள் வைக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா சூரிய பகவான் வந்து உதயமாகிற ஒரு ஃபோட்டோ, அந்த மாதிரி ஒரு சினாரியோ கிடச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய ஹாலில் வந்து தாராளமாக மாட்டி வைங்க, மிகவும் நல்லது. யானையுடைய நீரூற்று, ஸோ யானை நீரூற்று அப்படிங்கிறது கிடைக்கிறது அரிதான ஒரு படம் தான், அதையும் நீங்கள் வாங்கி தாராளமாக வைக்கலாம். அடுத்ததாக அப்படின்னு பார்த்தோம்னா கோவில் கோபுரம். கோவில் கோபுரம் வந்து சிலையாகவே வந்து செதுக்கின, மரத்தில் செதுக்கினது அல்லது கிறிஸ்டலில் செதுக்கினது, இந்த மாதிரி நிறைய கடைகளில் வந்து கிடைத்துட்ருக்கு. ஸோ அதை வாங்கி நீங்கள் தாராளமாக வந்து ஹாலில் வைக்கலாம், நுழைஞ்சதும் கண் பார்வையில் படுற மாதிரி. அல்லது கோவில் கோபுரம் வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷம்தான். எந்த கோவில் கோபுரம் வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். திருச்செந்தூர், பழனி, திருப்பதி, உங்களுக்கு எந்த கோபுரம் வந்து கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க. மிகவும் ஒரு நல்ல செல்வ செழிப்போட வாழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணி தரும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யானை வந்து தும்பிக்கையை தூக்குன மாதிரி இருக்கிற படம் வீட்டில் இருக்கக்கூடாது, சிலைகள் இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. யானை வந்து எதற்காக தும்பிக்கையை தூக்குகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளைய நாம் ஆசீர்வாதம் செய்வதற்காக தான் தும்பிக்கையை தூக்கும். ஸோ தாராளமாக வந்து யானை சிலைகளை வரவேற்பறையில் வச்சு பாருங்க. நல்ல ஒரு செல்வ வளத்தை, லட்சுமி கடாட்சத்தை உங்கள் வீட்டுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நான் சொன்ன பொருட்கள் அனைத்துமே சரி மங்களகரமான பொருட்களாக கருதப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா உருளியில தண்ணி ஊற்றி வாசனை மலர்களை போட்டு வைக்கிறது. ஸோ இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் உங்கள் வீட்டில் வந்து உண்டு பண்ணிடும். அதே போல் எப்பயும் வாசனை திரவியங்கள் நிரம்பியதாக வீடை வந்து வச்சுக்கொள்ளுங்க. வாசமாக வச்சுக்கோங்க நல்லா. எப்பயுமே லக்ஷ்மி உங்கள் வீட்டில் குடிக்கொண்டே இருப்பாங்க. ஸோ அடுத்து மந்திரம் ஒலிக்க செய்கிறது. இப்போல்லாம் ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் வந்திருக்கு. 24 ஹவர்ஸும் மந்திரம், ஓம் எனும் பிரணவ மந்திரமாகட்டும் அல்லது ஓம் சரவணபவா ஆகட்டும், இந்த மாதிரி 112 மந்திரம் இருக்குது, மாற்றி மாற்றி வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி டப்பா வித்துட்ருக்காங்க. ஸோ அந்த ஸ்பீக்கர் செட் வாங்கி கூட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வைக்கிறப்போ கண்டிப்பாக வந்து லக்ஷ்மியோட அருள் அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ செல்வ வளமும் உங்களுக்கு பெருகி கொண்டே போகும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.